ஓரணியில் தமிழ்நாடு. எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
ஆமா.
மகளிர் தங்களின் உரிமைத் தொகையை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் நலன் காக்கப்படும் நலன் திட்டங்களை நாம் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டுமா?
ஆமா.
மாணவர்களின் கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையறை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கப்பட வேண்டுமா?
ஆமா.
டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா?
ஆமா.
இவை அனைத்தும் சாதிக்கப்பட மற்றும் நிலையான ஆட்சி வழங்கிட அனுபவமிக்க திரு மு.க. ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா?
ஆமா.
அப்படியானால் நாம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தாங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா?
ஆமா.
எல்லாரும் ஒட்டுமொத்தமாக.